கார்டன் தாபா பிரியாணி. வணக்கம் and welcome back to my channel Chennai Indian. Friends, நான் உங்கள் ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். மற்றும் ஒரு பிரியாணி வீடியோங்க. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ், இன்ஸ்டாகிராம் ஃபாலோவர்ஸ் நிறைய பிரியாணி வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுறதுனால இன்னொரு வீடியோ. ரீசெண்டாக சென்னை அயப்பாக்கமில் இருக்க பிரியாணி ஷாப்பு இது பார்த்திங்கன்னா கார்டன் தாபான்னு சொல்லிட்டு ஒரு ஸ்மால் ஒரு பார்க் மாதிரி செட்டப் பண்ணியிருக்காங்க. ஒரு பிரியாணி ஒன்று வாங்கியிருந்தேங்க, சிக்கன் பிரியாணி. ஸோ அதை பற்றி சொல்லணும் அப்படின்னா அந்த கிளைமேட்டாக என்னன்னு தெரியல, சூடு கம்மியாக இருந்த மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. அந்த வெங்காயம் பார்த்திங்கன்னா ட்ரையாக இருந்த மாதிரி தோணுச்சு. 160 ருபீஸுங்க பிரியாணி. சிக்கன் பிரியாணி சாப்பிட்டுட்டு அந்த ஓப்பன் பார்க்கில் சாப்பிட்டு முடிச்சோன்னா உங்களுக்கு இந்த பார்க்கும் காட்டுறேன் பாருங்கள். ஒரு சின்ன ஃபிஷ் இருக்குங்க. இந்த ஃபிஷ் டேங்க் மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. தாபா ரெஸ்டாரண்ட் அயப்பாக்கமில் திருவேற்காடு மெயின் ரோட்டில் இருக்குது. ஸோ இந்த சைடு போனீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பார்க்கு வந்து எதுக்குன்னா சில்ட்ரன்ஸ் வச்சுருக்கவங்க, குழந்தைங்களோட போகிறவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இதில் வந்து நிறையா குழந்தைங்களுக்கு பிடித்த மாதிரியான பொம்மைகள் வச்சுருக்காங்க. அவங்களுக்கு ரொம்ப லைக் பண்ணுற மாதிரியான ஒரு செட்டப் வச்சுருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். இங்கே வந்து ஃபுட்டு வந்து 160 ருபீஸ் பிரியாணி. பட் அதை விட என்னன்னு பார்த்தீங்கன்னா இவங்களுடைய அட்மாஸ்பியர் சரௌண்டிங் நல்லா இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திப்போம். சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.